பள்ளிக்கூடம் லீவ் விட்டா உன் ஆள் ஏதோ ஊருக்கு போகுதாம்ல?
ஆமாண்டா, அப்படிதான் சொன்னான். என்ன பண்றான்னு வேற தெரியலையே.
ஊருக்கு போயிட்டா எப்படிடா பாப்ப?
அதான்டா, காலேஜும் அங்கேயே சேர்க்கிற மாதிரின்னு அவங்க அப்பா அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் பாட்டி தாத்தா வீட்டிலே இருக்க மாதிரி. அவ அங்க போயிட்டானா தான் என்னை மறந்துடுவாளோன்னு பயமா இருக்குடா.
ஆமாண்டா, பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது வேணா நம்மளை சுற்றி சுற்றி வருவாங்க. காலேஜுக்கெல்லாம் போயிட்டாங்கன்னு வச்சுக்கவே நம்மளெல்லாம் கண்டுக்க கூட மாட்டாங்க.
ஏய், நம்மளே இல்லடா, என்னையேன்னு சொல்லு. எதுக்கு உன்னையும் கூட சேர்க்கற?
இல்லை மச்சி சொன்னேன்.
12ஆம் கிளாஸ் ரிசல்ட் வரும்போதே எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குடா.
நீ நல்லா அந்த அளவுக்கு படிக்கிற ஆள்லாம் கிடையாது, அப்புறம் எதுக்கு மச்சி பயப்படுற?
இல்லடா, அவ இது நல்ல மார்க்கெல்லாம் எடுத்து ஒருவேளை அவங்க பாட்டி வீட்டுல போய் படிக்கட்டும்னு அங்க காலேஜ் சேர்த்து விட்டாங்கன்னா அப்புறம் ஆளை பார்க்க முடியாதுல்ல.
ம், அப்போ கூட நீ மார்க்கு கம்மியாக எடுத்தா பெத்தவங்க உன்னை தூக்கி போட்டு மிதிப்பாங்கன்றது வந்து உனக்கு பெருசாக தெரியல, அவளை பார்க்க முடியலன்றதான் கவலை. ம்.
காத்தால வண்டியை கேட்ட உடனே பெட்ரோல் இல்லை, அது இல்லைன்னு இது இல்லைன்னு சொன்னாங்க. இப்ப வண்டி வெளியே சும்மா தான் நிக்குது. நம்ம கிட்ட எதுவும் இருக்கணும். நம்ம கிட்ட இல்லாம அடுத்தவங்க கிட்ட போயிட்டு ஒவ்வொன்றையும் கேட்டோம்னா அப்புறம் அப்படித்தான். அவங்களையும் குறை சொல்ல முடியாதுல்ல. சும்மா சும்மா ஒருத்தர்கிட்ட போய் கேட்டா எப்படி? கொடுக்கும் போதெல்லாம் நல்லவங்களா தெரிஞ்சாங்க, இல்லைன்னு சொன்னோனையும் கெட்டவங்களாவ தெரியுறாங்க. அவங்களுக்கும் ஏகப்பட்ட செலவு இருக்கும்ல. சரி, எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு, நமக்கெல்லாம் என்னைக்கு விடிவு காலம் வருமோ அன்னைக்கு பாத்துக்கலாம்.
ஆ, மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு பிளான் பண்ணி அவனை முடிச்சு கட்டுங்க. ஆ, ஆ, ஆ.
ஒருத்தி வெங்காயம் உரிச்சுக்கிட்டு இருக்கா, இது படுத்துக்கிட்டு டிவி பாக்குறத பாத்தியா? அதுவும் எப்படி படுத்துக்கிட்டு எப்படின்னு பாத்தியா? இப்ப இரு.
ஆத்தே, எவன்டா அவன்? நீயா? ஏன்டா அப்படி கொட்டுன?
அப்புறம் என்ன, கஷ்டப்பட்டு என் பொண்டாட்டி வெங்காயம் உரிச்சுக்கிட்டு இருக்கா, கூட மாட ஒத்தாசை பண்ணுவியா? அதை விட்டு போட்டு பப்பர பண்ணி டிவியை பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கா படுத்துக்கிட்டு.
அதுக்குன்னே பெத்த தலையை அடிப்பியாடா நீ? ஆ?
எத்த தாயை தானே அடிக்க முடியும், ரோட்ல போற நாயை தான் அடிக்க முடியும். அதெல்லாம் திருப்பி கட்டுப்படுமே.
ஆத்தே ஆத்தே, தலை வலிக்குதம்மா. ஏன்டா அப்படி பண்ணுவ?
சரி சரி, கோபப்படாத. சும்மா சும்மா தான் பண்ணேன். சும்மா தட்டுனதுக்கே வலிக்குதா?
ஆமா, எனக்கு இப்பதான் இளமை ஊஞ்சல் ஆடுது, இளமை திரும்புது பாரு. வயசாகி போச்சுடா, தலையில எல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்காதடா, ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட போகுது. அப்புறம் நீ தான் ஆஸ்பத்திரி செலவு பார்க்கணும்.
இப்ப மட்டும் யார் பாக்குறா? இப்ப நான் தானே பாக்குறேன். சரி சரி, வெட்டி கதை பேச வேணாம். இந்தாங்க கறி வாங்கிட்டு வந்துட்டேன், குழம்பு வைங்க, அவங்க வந்துட போறாங்க.
எம்பிட்டு மாமா கறி?
கிலோ 700 ரூபா சொன்னாங்க.
ஓ சரி மாமா. அப்பாடி அப்பா, என்ன வலி வலிக்குது.
அந்த அளவுக்கா வலிக்குது?
ம், இனிக்குது, போடா அங்கிட்டு.
ஏ ஆத்தா, உன்கிட்ட ஒண்ணு சொல்லணுமே.
என்ன?
இல்ல, நம்மளும் ஒரு வண்டி வாங்குவோமா?
நம்மகிட்ட வண்டி இருக்குல்லடா, அப்புறம் எதுக்குடா வண்டி?
ஏத்தா, எங்கிட்டு போறதா இருந்தாலும் மாட்டு வண்டியில மாட்டை பூட்டி அதை அங்க மேய்ச்சலுக்கு தண்ணி கொடுத்து புல்ல மேய விட்டு கூட்டிட்டு போயிட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிருது. அதுவும் இல்லாம அடிக்கிற வேகாத வெயில்ல அதுங்களையும் இழுத்து கட்டிக்கிட்டு போயிட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிருது. நமக்கு தான் தொண்டை தண்ணி வத்தி போகுதுன்னா அதுங்களுக்கு வத்தி போகாதா? பாவம். அதான் ஒரு வண்டி எதுவும் வாங்கிட்டோம்னா பெட்ரோல் ஊத்திட்டு நம்ம பாட்டுக்கு எங்கிட்டு வேணாலும் போகலாம் வரலாம்.
எங்கடா நம்ம போறோம் வாரோம், கழுத கெட்டா குட்டிச்சவரு. வீட்டில் காலையில எந்திரிச்சோமா, காட்டுல போறோமா, அப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு வரோம். சும்மா எதுக்கு வெட்டி செலவு? இந்த அக்கம் பக்கத்து வீட்டுல எல்லாம் வண்டி வச்சிருக்காங்க, கேட்டா கொடுக்க போறாங்க, ஒரு எட்டு போயிட்டு வர போறோம். அப்புறம் என்ன?
அட இல்லாத்தா, காலையில இந்த மஞ்சளாக்கா கிட்ட வண்டி கேட்டேன். கேட்டோன்னே பெட்ரோல் இல்ல அப்படி இப்படின்னுச்சு. கடைசியில பார்த்தா அவங்க புருஷன் கூட வண்டி எடுத்துட்டு வந்தாரு. அது பெட்ரோல் தான் முழுசா இருக்கு அப்படி இப்படின்னாரு, எடுத்துட்டு போனாரு. ஏன் அதான் நமக்குன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அடுத்தவங்கள நம்ம போய் கெஞ்ச தேவையில்லைல்ல. அதான்
அவ அப்படியே சொன்னா அவ அப்பெல்லாம் சொல்ற ஆள்லாம் கிடையாதே, எடுத்துட்டு போங்க வாங்கன்னு தானே சொல்லுவா.
எல்லாரும் எப்பயும் ஒரே மாதிரியா இருப்பாங்க.
அதுவும் சரிதான்பா, நமக்குன்னு ஒன்று இருக்கணும். நம்மக்கிட்ட இருந்தால் நம்ம படிக்க எடுத்துட்டு போகலாம் வரலாம். எல்லாரும் காசு பணம் கொளிக்க கொளிக்க பழச மறந்துடுவாங்க போல இருக்கு. அந்த பிள்ளைக்கெல்லாம் பிரசவ வலி வரும்போது அவங்க வீட்டில் வண்டி இருந்துச்சா இல்லை கிண்டி இருந்துச்சா? நம்ம மாட்டு வண்டியில கட்டிக்கிட்டு கூட்டிக்கிட்டு போயிட்டு வந்தோம், அப்பெல்லாம் தெரியல. இப்போ பணம் வந்து கண்ணை மறைச்சிருச்சோ. சரி விடு, அவங்க கிட்ட இன்னைக்கு இருக்குன்னா நாளைக்கு நம்ம கிட்ட என்ன வராமையே போயிட போகுது. இந்த நெல்லு மூட்டையை ரெண்டு எடுத்துட்டு போய் போடு, காசை வாங்கிட்டு வா, வண்டிக்கு பணத்தை கட்டு, வண்டி எடுத்துட்டு வந்து வீட்டில் போடு. அவளை அவளை மூஞ்சில கறியை பூசுவான்.
இல்ல அதான் பூ வித்த காசும் நெல்லு மூட்டையில வந்த காசையும் எடுத்து நான் உமாவுக்கு நெக்லஸ் வாங்கி கொடுப்போம், திருவிழாவுக்கு போட்டுக்கிட்டோன்னு பார்த்தேன். அதான் வண்டி வாங்கலாமா இல்ல நெக்லஸ் வாங்கலாமான்னு இருக்கு.
ஏங்க நெக்லஸ் என்ன தினமுமா நான் கழுத்தில் போட்டுக்கிட்டு சுத்த போகிறேன்? அது எங்கிட்டாவது போனால் வந்தால் தான் போட போகிறேன். இப்போ உங்களுக்கு அத்தியாவசிய தேவை வண்டி தானேங்க, வண்டி வாங்கிக்குவோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அதான் மருமகளை சொல்லிட்டாலே அப்புறம் என்ன?
இல்லாத்தா என்னதான் இருந்தாலும் வாக்கு கொடுத்துட்டேன் உமாவுக்கு நெக்லஸ் வாங்கி தரேன்னு. வாங்கி தரேன்னு சொல்லிவிட்டு எனக்கு வண்டி வாங்கினா எப்படி?
ஏண்டா வண்டியில மட்டும் என்ன நீ மட்டுமா ஒத்தையில போற? என் மருமகளை பின்னாடி உட்கார வச்சுக்கிட்டு தானே போற?
இல்ல திருவிழால 4 பேர் முன்னாடி நகை போட்டு வரணுமேன்னு யோசிக்கிறேன்.
ஏங்க கவரிங் கடை எத்தனையோ கிடக்கு. 500 ரூபா 100 ரூபா கொடுத்தாலே நல்ல நகை நகை கொடுக்குறாங்க. அதுவும் விதவிதமாக கொடுக்குறாங்க. 10 வாங்கி கொடுங்க, தினமும் ஒவ்வொன்றும் போட்டுக்கிறேன். அதை விட்டுப்புட்டு மொத்தமாக வாங்கி பீரோவில் தானே அடுக்கி வைக்க போகிறோம். அதுக்கு எதுக்குங்க இது? நீங்கள் முதல்ல வண்டியே வாங்கிக்கோங்க.
சரி முதல்ல என்னன்னு பாப்போம். இல்ல உடனே வண்டி வாங்கினா அவங்க எதுவும் நினைச்சுக்குவாங்கல்ல, நம்ம பெட்ரோல் இல்லைன்னு சொன்னோம் இன்னைக்கு போய் வண்டி வாங்கிட்டு வந்துட்டான் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க.
நினைச்சா நினைச்சிட்டு போட்டும், அதனால என்ன வரப்போகுது? அவகிட்ட என்னமோ காசு இருக்குன்றனால தான் வண்டி தரமாட்டேனா? இப்ப நம்மளும் வண்டி வாங்கிட்டு வந்து நிறுத்தணும்னா எவன் நம்மள இது பண்ணி பேசுறது? நீ வாங்குடா மவனே வாங்குடா, அவன் முன்னாடி என்னைய வச்சு ஓட்டுற.
அதானே உன்னைய வச்சு ஓட்டுறதுக்கு தானே இப்ப வண்டி வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்க.
ஆத்தாடி, காலங்காத்தாலே வந்து கடைக்குள்ள உட்காந்துருக்குது. என்னப்பா என்ன? இல்லைண்ணே, வெளியே கடை நான் பூட்டிட்டு போனேன், நீங்க உள்ள இருக்கீங்களா? அதான். யாரு இது? என் கடை, என்கிட்ட உன்கிட்ட இருக்கிற மாதிரி சாவி இருக்கு சரியா? அதை வச்சு நான் உள்ள வந்தேன். என்ன பாத்திரம் மட்டத்தெல்லாம் எடுத்து வெளியே போட்டுருவோமா? ஐயோ அண்ணாச்சி, ஏன் அண்ணாச்சி இப்படி கோவப்படுறீங்க?
என்னப்பா நானும் வாடகை காசுக்காக 3 மாசமா அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், கொடுக்கணுன்ற எண்ணமே இல்லை உனக்கு.
சரி சரி, இதான் நான் தாரேன்ட்டு இல்ல.
நீ தான் தினமும் தாரேன் தரேன்ற, ஆனா தந்த பாடு இல்லையே.
காசு ரெடி பண்ண கொஞ்சம் லேட் ஆகுதுங்க, வேற ஒன்றும் இல்லை.
நீ இப்படியே சொல்லிக்கிட்டு வெளியே போய் உக்காந்து நீ ரெடி பண்ணிக்கிட்டு, நான் இந்த பொருளெல்லாம் எடுத்து வெளியே போடுறேன்.
ஐயய்ய, என்ன கோவப்படுறீங்க இப்படி? கோவப்படாதீங்க, நம்ம எத்தனை வருஷம் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஏம்பா எனக்கு 1008 பிரச்சனை இருக்குப்பா, உனக்கு இருக்க மாதிரி தான் எனக்கும் இருக்கும் வாழ்க்கையில. எப்பயும் காசு இருந்துச்சுன்னா நான் உன்னை வந்து கேட்பனா வாடகை கொடு வையின்னு? நீ எப்ப கொடுக்குறியோ குடுன்ட்டு நான் பாட்டுக்கு இருப்பேன். இப்ப எனக்கும் அர்ஜென்ட், அதனால தானே வந்து நான் கேட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கேன்.
சரி சரி, கோவப்படாதீங்க, இருங்க.
இந்தாங்க வாடகை காசு. இத்தனை நாள் காசே இல்ல காசே இல்லைன்னு இப்ப எங்கிட்டு இருந்து வந்துச்சு காசு? ஏங்க இதுவே நான் பொண்டாட்டியோட நகையை அடகு வச்சு வாங்கிட்டு வந்திருக்கேங்க. ம், ம். அடி மேல அடி அடிச்சா அம்மி நகருன்ற கணக்கா கழுத்தை பிடிச்ச நினைச்சாதான் காசும் வரும் போல இருக்கு. 3 மாசம் வாடகை இருக்கு, எண்ணிக்கங்க. இந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லாத ஆள்லாம் கிடையாது, கரெக்டா தான் இருக்கும். சரி, இனிமேலாவது ஒழுங்கா வாடகை கொடுக்க பாரியா. ஏன்னா எனக்கு 1008 கஷ்டம் இருக்குது. ஆ ஆ, ஆ. மாசம் மாசம் சம்பாதிக்கிறது ஆஸ்பத்திரிக்கே கொண்டு போய் கொட்டுறதா இருக்கியா. அதனாலதான் நானும் கொஞ்சம் இருக்கலா புடிச்சுப்புட்டேன் இந்த தடவை. நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத. இல்லனே இல்லனே, பரவாயில்ல, போயிட்டு வாங்க. ஆ ஆ, சரிப்பா. அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுன்ற மாதிரி அளவுக்கு மீறி அடுத்தவன் வயித்துல அடிச்சா அப்படித்தான் ஆஸ்பத்திரியில கொண்டு போய் கொட்டுறதா இருக்கும். வீட்டுல இருந்து வேற நகையை எடுத்துட்டு வந்து இந்த வேலையை பார்த்து விட்டோம். பொண்டாட்டி மட்டும் அதை கண்டுபிடிச்சா என் சோழியை மொத்தமா முடிச்சிருவா. நேத்து வேற பாவம் ஆசைப்பட்டு சேலை கேட்டா. சரி, இந்த காசு மிச்சம் இருக்கிறதுல அவளுக்கு ஒரு நல்ல சேலையை எடுத்துட்டு போய் கொடுத்து அப்படியே நைஸ் பண்ணிடுவோம். இல்லைன்னா அவளைத்தான் என்னை நைஸா பண்ணிடுவா அவ.
ஆமா நீ, நான் பேசணும்னு நினைக்கவே இல்லை அண்ணே. எப்படியா இருந்தாலும் அங்கே வந்தால் பேசி தானே ஆகணும். நாலு செவத்துக்குள்ளே ஒரு முகத்தை பார்த்து பேசாமல் இருக்க முடியும்? அதனால தான் மாமா இப்படி பண்ணி அங்கே அனுப்பி விட்டாரு. இல்லைன்னா மாமாவும் அத்தையும் தான் வந்திருப்பாங்க. இவரு தான் வந்து பேச மாட்டாரு. இங்கேயும் வந்தால் முறுக்கிக்கிட்டு திரிவாரு. பார்க்குற நல்ல சொந்த பந்தம்லாம் ஏதாவது சொல்லுவாங்கன்னு தான் அனுப்பி விட்டாரு. எப்படியோ ஒன்று, நீங்கள் ரெண்டு பேரும் பேசுனீங்களே அதுவே போதும் எனக்கு. ம் ஆமாம் அண்ணி, நீங்கள் உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க. நான் எப்படி வந்துடுறேன், சரிங்களா? பாரு, நீ தான் அத்தை, நீ தான் வந்து எல்லாம் பார்க்கணும் வைக்கணும். எனக்கு என்ன வந்துச்சு, அவருக்கு வேலை இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு சொல்லி லேட்டாக வந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் என் வயிற்றுல இருக்க குழந்தை உன்கிட்ட பேசவே மாட்டான் பார்த்துக்க. சரியா நீ, சரியா நீ. என் மருமகனுக்கும் மருமகளுக்கும் முன்னாடி நின்று நான் தான் பண்ணுவேன், சரிங்களா? ம் சரி, எப்போ கிளம்புறாங்களாமா அவங்க? இன்னைக்கு தானே எங்களுக்கு பத்திரிக்கை வச்சாங்க. இன்னும் அங்கே சாமி அண்ணன் வீட்டுக்கு, அப்புறம் அக்கம் பக்கத்தில் தெரிஞ்சவங்க வீட்டுக்கெல்லாம் போய் பத்திரிக்கை வைக்கணும். அதனால இன்னைக்கு ஒரு நாள் ஆயிடும். நாளைக்கு தான் கிளம்புவாங்க. ஆனால் நான் அனுப்ப மாட்டேன், இருக்க வச்சு தான் அனுப்புவேன். என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. இங்கே வேலை வேற ஊருப்பட்டது கிடக்கு. என்னன்னு பார்த்து பண்ணி விடு, சரியா? சரிங்க. நீ ஏண்டியம்மா, என்னத்தை தான் நாத்தனாருங்க ரெண்டு பேரும் பேசுவீங்களோ எனக்கு தெரியலம்மா. பத்திரிக்கை வைக்க போகணும், போயிட்டு வந்து பேசிக்குவோம் மத்ததை. சரிங்க, நீ பத்திரிக்கை வைக்க போகணும், நான் ஈவினிங் கூப்பிட்றேன். என்னம்மா இனி மணி ஆகி போச்சுடி. போவோம் போவோம், நம்ம போறது போய்க்கலாம், அது பிரச்சனை கிடையாது. அவங்க வீட்டில் இருக்கணும்ல, எல்லாம் வேலை வெட்டிக்கு போயிடுவாங்க. கிராமத்தில் யார் வீட்டில் இருப்பாங்க? இல்லைம்மா, இன்னைக்கு அமுதாக்கா எல்லாருமே வீட்டில் தான், வெயில் அதிகமாக இருக்கிறதுனால. அதனால அது பிரச்சனை இல்லை. போவோமா? ஆ போவோம். சரி வாங்க போகலாம்.
சம்மந்தியம்மா, சம்மந்தியம்மா, என் தங்கப்பிள்ள, என் தங்கப்பிள்ள, மருமவளே.
ஆ சம்மந்தி வாங்க. அத்தை நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்டா பட்டுக்குட்டி. நீ தாண்டா கண்ணுக்குள்ளேயே இருந்த. என்னடா இது மெலிஞ்சு போயிட்ட, சாப்பிட்றியா இல்லையா நீ?
ஆ சாப்பிட்டுட்டு தான் அத்தை இருக்கேன்.
என்ன சம்மந்தி, மருமவளுக்கு ஒழுங்கா சாப்பாடே கொடுக்கறது இல்ல போல இருக்கே, இப்படி இழைச்சு போயிருக்கு. ஷோ கடவுளே. எம்மடி மருமவளே, உனக்கொசரம் அத்தை பழமெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நல்லா சாப்பிடணும் சரியா?
எங்க சம்மந்தி உங்க மருமவ சாப்பிட்றா? பழமெல்லாம் வாங்கிட்டு வந்து அப்படி அப்படியே கிடக்குது. எடுத்து நான் தான் சாப்பிட்றதா இருக்கு. என்னைக்கு ஆசைப்பட்டு கேட்பா, அதை ரெண்டு எடுத்து சாப்பிடுவா, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அது அப்படியே கடந்து போயிரும் பாத்துக்கங்க. இம்புட்டு எதுக்கு வாங்கிட்டு வரீங்க?
மருமவளை பார்க்க வர்றது வெறுங்கையோட வர முடியுமா? அதுவும் என் தங்க பிள்ளை என் கண்ணுக்குள்ளேயே இருந்தா.
ஐயோ அத்தை, ஏன் அத்தை உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நாங்கள் உங்களுக்கு வாங்கிட்டு வரணும், நீங்கள் போய் எங்களுக்கு வாங்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க.
இல்லடாமா, அத்தைக்கு இப்பெல்லாம் எல்லாம் நல்லா ஆயிப்போச்சு. அத்தை இப்ப நல்லா இருக்கேன்டாமா.
ஆ அதான் மாடெல்லாம் இறந்து போச்சுன்னு சொல்லி மாப்பிள்ளை சொன்னாரு. ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும்ல உங்களுக்கு?
ஆமாங்க சம்மந்தி, பிள்ளைங்க மாதிரி வளர்த்துக்கிட்டேன், இப்படி ஆகி போச்சுங்க. என்ன பண்றது? எங்க சம்மந்தி ஐயாவை காணோம்?
அவர் ஆஃபீஸ் போயிட்டாரு.
ஓ சரிங்க. எங்க உங்க மருமகன்?
எங்க மருமகனா? ஏன் உங்களுக்கு மகன் இல்லையா?
அப்படி இல்லைங்க, என்னதான் இருந்தாலும் இந்த வீட்டுக்கே அவன் தான் மகன். அதனால தான் கேட்டேன் உங்க மருமகன் எங்கன்னு.
அவர் உள்ள இருக்காரு.
சரிம்மா, நான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
இருங்க.
இருக்கட்டும் சம்மந்தி, நான் பையனையும் மருமவளையும் வீட்டுக்கு உடம்பு நல்லா ஆனதுக்கப்புறம் விருந்து கலைக்கிறேன்னு சொன்னேன். என்ன பண்ணுறது, என் தலையெழுத்து தலையில் அடிபட்டு இத்தனை நாள் ஆகிப்போச்சு. பிள்ளைங்களுக்கு ஒரு வீட்டு விருந்து கூட வைக்காம போயாச்சு. அதனால தான் விருந்து வைக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ஐயோ உங்களுக்கே உடம்பு சரியில்லை டைம்ல எதுக்கு அத்தை?
இல்லடாமா, அதை காலகாலத்தில் செய்யணும். விருந்துக்கு வந்து உடனே எல்லாம் கிளம்ப முடியாது. ஒரு வாரம் 2 வாரம் கூட அந்த வீட்டில் இருந்து நல்லா விருந்து முழுசாக முடிச்சுட்டு என் பிள்ளைங்களுக்கு என் கையாலே சமைச்சு கொடுத்து அதுகளை நல்லா தேத்தி அனுப்பணும். அதுக்காகத்தான் வந்திருக்கேன்.
ஐயோ பாருங்க, வந்தவங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்காம இருக்கேன் பாருங்க. இருங்க, நான் தான் போய் காப்பி தண்ணி வச்சு எடுத்துட்டு வரேன்.
நீங்கள் சம்மந்தி, நானும் போய் பையனை ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன்.
ம் சரிங்க சம்மந்தி.
டே மவனே, டே மவனே,
கதவு திறந்தா இருக்கு, வா.
என்னடா எப்படி இருக்க?
ம் ஏதோ இருக்கேம்மா. நீ மட்டும்தான் வந்தியா? அவன் வரலையா?
உன் நம்பிக்காரன் தானே அவன். எங்க இங்கெல்லாம் வாரான்? உங்க அப்பனோட ரத்தம்லாம் அவன் உடம்புல ஓடுது. கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், வரவே இல்லை. சரி வராட்டினா என்ன, நீ வீட்டோட இரு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு நான் பாட்டி கிளம்பி வந்துட்டேன்.
கீழே எதுவும் சொன்னாங்களா?
இல்லடா, அவங்கள எதுவும் சொல்லலை, விருந்து கலைச்சிட்டு போகணும்னு வந்திருக்கேன்னு சொல்லிட்டேன்.
எப்படியோம்மா இங்க இருந்து தயவு செஞ்சு கூட்டிட்டு போயிருமா, முடியலம்மா. ஒவ்வொரு நிமிஷமும் பக்கு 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 பக்குன்னு இருக்கு.
என்னடா நீ பிள்ளைங்களை கட்டி கொடுத்தாதான் பிள்ளைங்க அம்மா எப்போ வந்து கூட்டிகிட்டு போமா கூட்டிகிட்டு போமா அப்படின்னுவாங்க. இதுதான் ஜாக்குன்னு பெத்தவங்க வீட்டில் இருந்துட்டு வரேன்னு. நீ என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறவன்?
ம் புள்ளைய அந்த பையனா இருந்தாலும் சரி, வீட்டோட மட்டும் போனோம்னா என்ன நிலமைன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். கூட்டிட்டு போமா.
சரி சரி, அசிங்கப்படுத்தாத, கூட்டிட்டு போறதுக்கு தானே வந்திருக்கேன். அது சரி, எங்க அந்த வேலைக்காரி முத்து?
அவளாமா, அவ ஏதோ வேலைக்கு போயிட்டாமா இன்னொரு வீட்டுக்கு.
ஓஹோ போயிட்டாளா? அவளை பிடிச்ச நாள் போடணும்னு தானே நான் வந்திருக்கேன். போயிட்டாளே. சரி விடு, கண்ணில் சிக்காமையா போயிட போறா.
சிக்கிற அன்னைக்கு புடிச்சு கீரை ஆயிரமா ஆஞ்சிட மாட்டேன் அவளை.
ஆமாம்மா, அவதான் என்னமோ இந்த வீட்டுக்கே மகாராணி மாதிரி பேசுறாமா.
வேலைக்காரிக்கே அம்பிட்டு திமிரு இருந்துச்சுன்னா வேலை கொடுக்குற முதலாளி நமக்கு எம்பிட்டு திமிரு இருக்கும். அவள் ஒரு நாள்ல ஒரு நாள் சிக்கட்டும், பிடிச்சி ஆஞ்சிட்றேன். சரி விடு விடு, முதல்ல இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்கேன். அவ்வளோ வேலை கீழே எனக்கு காப்பி தண்ணி வைக்கிறேன், நாளுக்கு குடிச்சுப்புட்டு போவோம் சரியா?
ம் சரிம்மா. சரி, அப்ப நான் என் துணிமணியெல்லாம் எடுத்து வைக்கவா?
துணிமணி எடுத்து வைக்கிறியா? ஏன்னா போக்கத்தவனே, துணிமணி எடுத்து வைக்கிறான் நம்மள. துணிமணி ஏன் அங்கே இருக்கிற துணிமணியில போட மாட்டியோ?
கையில் நிறைய பிராண்டடாக வாங்கி கொடுத்துருக்காமா, அதை தான் போடணும்னு சொல்லியிருக்கா, அதுதான்.
ஓ ஓ அப்படியா, சரி சரி. என் மருமக எடுத்து கொடுத்ததுன்னா அதை போட்டுக்க போட்டுக்க. ஏன்னா அங்கே வரும்போது நல்ல நல்ல துணியாக போட்டு அடிக்கணும். அப்போ தான் நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரி ஏற்ற வீட்டுக்காரி எல்லாம் வயிறு எரிஞ்சு சாவாளுங்க. அன்னைக்கெல்லாம்டா மாடு செத்து போச்சு வந்து தூக்கி போட வாங்கினதுக்கு ஒரு நாய் ஈ காக்கா கூட வரலையே அன்னைக்கெல்லாம். அவளுக்கு முன்னாடி எல்லாம் வயிற்றுச்சல் படணும். அதுவும் இல்லாமல் அந்த ஏத்த வீட்டில் இருந்தாலே அந்த பத்திரக்காளி, அவளுக்கு என்ன ஆகி போச்சு தெரியுமா? அவன் என்னமோ பணக்கார சம்மந்தம் பணக்கார சம்மந்தம் ஆடிக்கிட்டு தெரிஞ்சால அந்த சம்மந்தியோட காசு எல்லாமே திவாலா போச்சாமா. அந்த மாப்பிளையே பிடிச்சி வச்சுக்கிட்டாங்களாமா. இப்போ அவங்க இருக்காங்க பத்தியா அந்த வீடு அதுவே அவங்களுக்கு இருக்காதாமா அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க முன்னாடியெல்லாம் நீ வந்து நிக்கணும்டா, உன்னை பார்த்து அப்பதான் வயிற்றுச்சல் பட்டு சாவாளுக. இப்ப மருமகளும் வீட்டில் இல்லை, வேலைக்கு போற, எல்லாம் வேலை தான் தெரியுமா?
சரி விடுமா, யாரோ அப்படியே போயிட்டு போறாங்க.
என்னடா விடுமான்ற, அவளுக்கெல்லாம் என்ன ஆட்டம் கட்டினாளுங்க பணக்கார சம்மந்தம் பணக்கார சம்மந்தம்னு. இப்போ நம்ம கோடீஸ்வர சம்மந்தம் பிடிச்சிருக்கோம்ல பாரு, நம்மளை பார்த்து வயிற்றுச்சல் பிடிச்சு சாவ போறாளுங்க. நீங்க எல்லாம் குடும்பத்தோட அங்க வந்து இறங்கணும், அதை பார்த்து அவளை உரையணும், அப்புறம் பின்னாடி போய் வயிற்றுச்சல் பட்டு சாகணும். அதை கண்ணால பார்த்து நான் கொக்களிக்கணும்.
ஆமாடி, அவன் என்னமோ பெரிய இவளாமா, அவன் புள்ள சேலை எடுத்துட்டு வந்திருக்கா, சேலை எடுத்துருக்கோன்னு அந்த பீத்து பீத்துறாடி.
ஆமா, நம்மள சீலையே பார்த்ததுல பாரு, என்கிட்டயும் தாண்டி ரொம்ப பீத்திக்கிட்டு தெரிஞ்சா.
ஆமாம், 2000 ரூபா சேலைன்றா, அது 250 ரூபாய்க்கு கூட போகாதுடி. ஏதோ கறி துணி கணக்காக இருந்துச்சு தெரியுமா?
ஆமா ஆமா, ஊர்ல ஒருத்திய விடலடி, ரோட்ட போறவ வாரவ. ஆஹா, வீட்டுக்கு போய் கதவை தட்டி கூட இந்தா பாருங்க, என் பையன் எடுத்துட்டு வந்து சேலை, என் பையன் எடுத்துட்டு வந்து சேலைன்னு பீத்திக்கிட்டு தெரியற.
நானும் தானே புள்ள பெற்று வச்சிருக்கேன். என் பையனும் வேலைக்கெல்லாம் போகும்போது எடுத்துட்டு வந்து கொடுப்பான். அப்போ பாரு, அவன் மூஞ்சில கறியை பூசுறேன்.
சரி, உன் பையன் என்னடி இந்த ஊர் பக்கமே வர மாட்டேங்கிறான், அப்படியே ஆஸ்திரேலியா செட்டில் ஆயிட்டானா?
ஆமாம் ஆமாம், இது என்ன ஊர்? என் பையனுக்கு வேலை கிடைச்சா நானே இந்த ஊரை விட்டு போகணுன்னு இருக்கேன். அவனை போய் இந்த ஊருக்கு வர சொல்லுவானே?
எடுக்கிறது பிச்சை, ஏற நினைக்கிறது பல்லாக்கு. என் பையன் லட்சணம் தான் ஊர் உலகத்துக்கே தெரியுமே. இங்கே எல்லாத்தையும் கலாண்டுட்டாண்டு தானே அங்கே அனுப்பி விட்ருக்கா. என்னமோ நல்லவமே நேசரா பாரு. உன் புருஷன் இந்த நேரத்துல வீட்டுக்கு வராரு.
இந்த என்னையா நீ கடையை பூட்டி பூட்டி இங்கிட்ட வந்து ஆடிக்கிட்டு இருக்கவன்?
கம்முன்னு உள்ளவா.
இல்ல வாவா, ஏற்கனவே கடை கீழு கீழுன்னு ஓடுது. இதுல லீவை போட்டு போட்டு கடையை சாத்தி போட்டு வீட்டுல வந்து ஆடிக்கிட்டு என்னத்த சொல்றது?
அதான் உள்ள கூப்பிடுறாருல, போ என்னன்னு கேளு.
என்னத்த கேட்க சொல்ற? வெயில் அதிகமா இருக்குமா, என்னால கடையில உட்கார முடியல, அதான் வீட்டுக்கு வந்துட்டேன் இழுத்து போத்தி தூங்குறதுக்குன்னுவான்.
ஊர் உலகத்துல எல்லாம் போட்டோ எடுக்கிறவனா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான்டி. என் வீட்லயும் ஒருத்தன் இருக்க பாரு, 10 ரூபாய்க்கு பிரோசனம் இல்லை. இரு, என்னன்னு போய் கேட்டுட்டு வாரேன்.
எம்பிட்டு தான் சம்பாரிச்சு கொடுத்தாலும் இவளுக்கு மட்டும் பத்தல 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 இல்ல இல்ல இல்லன்னே தான் சொல்றா. அந்த காலத்துல அந்த அண்ணன் இந்த ஊர்லயே ஒரே ஒரு போட்டோகிராஃபர் கடைன்னு அந்த அண்ணனோடது மட்டும்தான். அம்புட்டு காசு சம்பாரிச்சுது. இன்னைக்கு அங்க அங்க சந்துக்கு சந்து பொந்துக்கு பொந்துன்னு கடைய ஆரம்பிச்சு விட்டாங்க. அண்ணனே கடை முடங்கி போச்சு. அதுக்கு என்ன பண்ண முடியும்? இருக்கும் போது வச்சுக்கணும், இல்லாத போது அதை வச்சுக்கிட்டு தேத்திக்கிட்டு இருந்துக்கணும். அதை விட்டு விட்டு ஐயோ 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 இல்ல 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 இல்லன்னு எப்ப பார்த்தாலும் மங்களம் தான் பாடுறா.
ஏற்கனவே பொழப்பு சிரிப்பா சிரிக்குது. இதுல நீ கடையை சாத்திவிட்டு சாத்திவிட்டு வீட்டில் வந்து உக்காந்துக்கிட்டு இருக்க.
ஐயே, என்னடி வீட்டுக்கு வந்தது வராதமா இந்த ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கவ?
ஏற்கனவே நானும் வீட்டாளு, பையன் வேற அங்கே படிச்சுக்கிட்டு இருக்கேன். அவனுக்கு காசு கட்டணும், அதுக்கப்புறம் அவனுக்கு செலவுக்கு கொடுக்கணும், சாப்பாட்டுக்கு கொடுக்கணும், நமக்கு சாப்பாட்டு செலவு பார்க்கணும். ஊர் திருவிழா வந்துருச்சு, கமிட்டியில் காசு கேட்பானுங்க. எம்பிட்டு வேலை இருக்குது, எம்பிட்டு செலவு கிடக்குது, குழுவில் வேற பணம் கட்டணும். நீ பாட்டுக்கு வீட்டில் வந்து உக்காந்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
ஆத்தாடி ஆத்தா, நீ பேசுற பேச்சு எனக்கு மூச்சு இறக்குதுடி. கொஞ்சமாவது மூச்சு வாங்கிட்டு பேசு. பேசுற பேச்சுல பொட்டுன்னு இது போயிடாத.
கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாம நீ பாட்டுக்கு நின்றுக்கிட்டு இருந்தா அப்புறம் நான் கத்த தானே செய்வேன்.
ஆட இங்க வா, இந்த பைய புடி.
என்னது?
ஏண்டி உனக்கோசரம் ஆசை ஆசையா எடுத்துட்டு வந்திருக்கேன். கொஞ்சமாவது சிரிச்ச முகத்தோட வாங்கினாதானே நமக்கும் ஒரு ஆசை பாசம் வரும். எப்ப பார்த்தாலும் இஞ்சி தின்ன குரங்கு கணக்கா முகத்தை உருன்னு வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி உன் மேல பாசம்லாம் வரும்?
கடையை பூட்டி பூட்டி ஏன் வந்தேன்னு கேட்டா அதை விட்டு விட்டு தேவையில்லாத நுணநாட்டியம் பேசிக்கிட்டு இருப்ப.
அடியே, நேத்து நீ என்ன கேட்ட?
நானும் தான் நல்லா நல்லா கேட்கறேன், உனக்கு தான் மண்டையில உரைக்க மாட்டேங்குதே. இதுல எந்த கேட்டேன்னு நீ சொன்னாதானே எனக்கு தெரியும்.
நீ ஏன் நாக்க புடுங்குற மாதிரி தான் கேட்கற? என்ன பண்ணி தொலைகிறது? கட்டுன பாவத்துக்கு எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு போறேன். அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பிரிச்சு பாரு.
கடையை சாத்திட்டு வந்ததுக்கு பதில கேட்டா என்னமோ உள்ள இருக்குதாம்ல, என்ன அது? யோ, என்னதுயா இது?
பார்த்தா தெரியலையே என்னன்னு.
யோ, எனக்காக சேலை எடுத்துட்டு வந்திருக்கியா?
ஆமாண்டி, உனக்காக தான் நேத்து ஆசைப்பட்டு கேட்டியேன்னு சேலை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
யோ, இது தெரியாம என் ஆசை புருஷனை நான் போய் தப்பா நினைச்சுக்கிட்டேனேயா, மன்னிச்சிருயா.
சரி சரி, விடு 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 விடு. இதெல்லாம் வீரனுக்கு சகஜம் தானே, பொண்டாட்டிக்கிட்ட பேச்சு வாங்குறதெல்லாம். பாரு எப்படி நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கியா. இந்த சேலையில நான் அம்புட்டு அழகா இருப்பேன். அது சரி, என்ன என்னைக்கும் இல்லாத திருநாள இன்னைக்கு சேலையெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்க?
வேற என்னத்துக்கு, உன்கிட்ட இருந்து நகையாட்டையை போட்டிருக்கனே, அதை சமாளிக்க இந்த சேலையை வாங்கி கொடுத்தா தானே ஆகும்.
அது ஒண்ணு இல்லடி, நேத்து நீயும் சொன்னல அவன் பையன் 2000 ரூபாய்க்கு சேலை எடுத்து கொடுத்துருக்கான்னு அவ பீத்திக்கிட்டு தெரிஞ்சான்னு. அதான் அது கேட்டோடு எனக்கு மனசு தாங்கல. நைட்டெல்லாம் என் மனசு போட்டு பறாண்டு பறாண்டுன்னு பறாண்டிருச்சு. கட்டுன பொண்டாட்டிக்கு ஒரு நல்ல சேலை துணி கூட எடுத்து கொடுக்க முடியலையே, நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா அப்படின்னு என் அடி மனசு பறாண்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் காலையில விடிஞ்சதும் விடியாததுமா உன்னோட நகையை கொண்டு போய் வச்சு.
என்னது, நகையை கொண்டு போய் வச்சா?
ஆத்தி வாயில் அப்படியே வந்துருச்சு போல இருக்கே ஒரு புலோல. இப்ப அடிச்சு விடுவோம் அடிச்சு விடுவோம். அட அதெல்லாம் இல்லடி கோகிலா, நீ வேற நகையெல்லாம் வாங்கியிருக்கேன்னு வேற சொன்னீல. அந்த நகைக்கு நல்ல எடுப்பான சேலையா இருந்தா தானே கட்டிக்கிட்டு போனா அழகா இருக்கும்.
ம்,
அதான் திருவிழா வேற வரப்போகுது, அதுல நல்ல துணிமணி கட்டணும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தல்ல.
ஆமா.
அதுக்காக தாண்டி இந்த மாமன் உனக்காக ஆசை ஆசையா எடுத்துட்டு வந்திருக்கேன். என்னை விட்டா உனக்கு யார் எடுத்து கொடுப்பா? நல்லா கட்டிக்கிட்டு அனுபவி.
அதெல்லாம் சரி, சேலை எத்தனை ரூபா?
அது ஒரு 300.
என்னது 300 ஓவாயாவா? இதுக்கு எதுக்குடா நீ துணி எடுத்துட்டு வந்து எனக்கு கொடுக்கற? ஏன் இத கறி துணிக்கு போட்டா கூட வேகாதே.
நீ இப்படி சொல்லுவேன்னு தெரியும், அதனால தான் 30,000 ரூபாய்க்கு உனக்கு சேலை எடுக்கணும்னு போன உன் மாமே உனக்காக 3000 ரூபாய்க்கு இந்த துணியை எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஐயோ, மறுபடியும் என்ன மன்னிச்சிரியா, தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் பாத்தியா?
என்ன பொண்டாட்டிங்களா என்னைக்கு புருஷனை சரியா புரிஞ்சிருக்கீங்க? எப்பயுமே தப்பா தானே புரிஞ்சுக்கிறீங்க. அதனால என்ன பண்றது, நாங்க பெருந்தன்மையா விட்டு கொடுத்துருவோம். உங்களை மாதிரி எல்லாம் கராராலாம் இருக்க மாட்டோம். அதனாலதான் எங்களுக்குள்ள கல்லுக்குள் ஈரம் என்னைக்கு இருந்துகிட்டே இருக்கும்.
சாரியா.
விட்ரி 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 விட்ரி, அதெல்லாம் நான் பெருசாவே எடுத்துக்கல.
சரி இரு, இந்த ஏத்த வீட்டுல அவ இருக்கா, அவகிட்ட கொண்டு போய் இந்த காட்டி அவ வயித்தெரிச்சலை கொட்டிக்கிட்டு வாரேன்.
ஏய், சேலை துணி கொண்டு வந்தா வீட்டுக்குள்ள வைப்பியா, அதை விட்டுட்டு அடுத்த வீட்டுல கொண்டு போய் காட்டி வயித்தெரிச்சல் பட வைக்கிறேன்ற.
யோ, பொம்பளைங்களை பத்தி உனக்கு நல்லாவே தெரியாது. ஒரு துணிமணி எடுத்தாலும் சரி, ஒரு துண்டே எடுத்தாலும் சரி, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரிங்க கிட்ட ஒரு காட்டு காட்டி அவளுக வயித்தெரிச்சலை கொட்டிக்கிட்டு வரலனா அன்னைக்கு நாள் முழுக்க எங்களுக்கெல்லாம் தூக்கமே வராதியா. அப்பத்தானே அவங்க புருஷங்க கிட்ட இந்த மாதிரி நீ வாங்கி கொடுத்தியா, இந்த மாதிரி நீ வாங்கி கொடுத்தியான்னு பிச்சு பெராண்டி எடுப்பாளுக. அதுக்கப்புறம் வெளியே நடுத்தரவுல சண்டை நாரும்ல. அந்த காரணத்துக்காக தான் இதை கொண்டு போய் காட்ட போறேன்.
அட வெக்கம் கட்டவங்களா, இவளுக்கு போயா நான் துணி எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். கொஞ்ச நேரத்துல அடுத்தவ காட்டி பீத்துறதுக்கு தான் துணி கேட்டிருக்கிறா. அட கன்றாவி.